ஒரு மனிதன் பூதத்தை வர வைத்து தன் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என விரும்பி ஆசைப்பட்டு அதுக்கு தேவையான மந்திரங்கள் எல்லாம் படித்து கொண்டு ஆரம்பித்திருந்தார். சில மாதங்கள் முடிந்தது. மந்திர சக்தியால் அவரால் பூதத்தை தன் முன் வர வைக்க முடிந்தது. பூதமும் அவருடைய கட்டளைக்கு பணிந்தது. ஆனால் ஒரு கண்டிஷன் போட்டது. 24 மணி நேரமும் எனக்கு வேலை கொடுத்தால் உங்களை ஒன்றும் நான் செய்ய மாட்டேன், கொடுக்கவில்லை என்றால் உங்களை விழுங்கி விடுவேன் அப்படின்னு பூதம் ஒரு கட்டளையிட்டது. அதற்கு அந்த மனிதனும் ஏற்றுக்கொண்டான். உடனடியாக ஒரு பெரிய மாளிகை ஒன்று கட்டித்தர வேண்டும் என கட்டளையிட்டார். அதுவும் உடனே கட்டி கொடுத்துவிடு. இவனும் ஆச்சரியப்பட்டான், சீக்கிரமாவே மாளிகை கட்டப்பட்டு விட்டதே அப்படின்னு. அடுத்ததாக ஒரு நீண்ட சாலை அமைக்க வேண்டும் என உத்தரவிட்டான். அதுவும் சற்று நேரத்திலே முடித்தது. இவனுக்கு பயம் கண்முன் நிறுத்தி விட்டது. என்ன இவ்வளோ சீக்கிரத்தில் முடிச்சதே, என்ன வேலை கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சு கொண்டே இருந்தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நகரத்தை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவிட்டான். அதுவும் உடனே 10 நிமிஷத்துல தயாராக்கி விட்டது. இந்த மனிதனுக்கு குழம்பி போனது பயம், என்ன பண்றதுனே தெரியல. வேலை கொடுக்கலாம் நம்மள முழுங்கிடும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டே இருந்தான். அப்புறம் யோசனை பண்ணிட்டு ஒரு மகான் கிட்ட போய் ஐடியா கேட்பான். இதே போல் நான் என்ன வேலை கொடுத்தாலும் உடனே செஞ்சது, ஏன்னா வேலை கொடுக்கலாம் அது என்னை சாப்பிட்டுடும், நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட போய் ஐடியா கேட்பான். அப்போ அவர் சொல்வார், ஒரு இரும்பு கம்பத்தை நட்டுடு, இது மேலே ஏறி ஏறி இறங்கணும்னு சொல்லிடு. சொன்னேன்னா அது மாதிரினா அது வேலை பாரும், உனி அடுத்த யோசனை வர வரைக்கும் அது மாதிரினா அது வேலை பார்க்கும், அந்த உத்தரவு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அவன் ஒரு ஐடியா கொடுப்பான். இவனும் அப்படியே போய் பூதத்திட சொல்லுவான். ஒரு கம்பத்தை நட்டு அந்த இரும்பு கம்பில் மேலே கிண்டு கீழே இறங்கி கீழே இருந்து மேலே ஏறு அப்படின்னு சொல்லி அவனுக்கு உத்தரவிட்டுவான். இவன் சொல்கிறது அந்த பூதம் கேட்டு தானே ஆகணும். அதனால அதேமாரி பண்ணிகிட்டே இருக்கும். அது எவ்வளோ நேரம் தான் பண்ணும், அவளுக்கு அதுக்கே ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் இவனை விட்டு ஓடி போயிடும். அதாங்க, மனுஷனாக பிறந்தா ஒரு விஷயத்தில் நம்ம எல்லாத்துலேயும் யாரிடமும் ஒப்பிடக்கூடாது. இந்த மனசை இந்த அகங்காரம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. ஒரு பூதம் அதுவே கம்பத்தில் ஏறி இறங்கும்போது அதுக்கே களைத்து போய் ஓடி போயிடுது. அந்த அகங்காரத்தை அடக்க தான் இவன் அதுக்கு ஒரு கட்டளையிட்டான். அந்த மகனும் அதுக்கு ஒரு யோசனை சொன்னான். அதாங்க, நாம் எந்த எண்ணமும் ஆணவமும் இருக்காமல் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையில்லாமல் இறைவனுடைய திருவடியை மனதார நிறுத்தி தியானிப்பது தான் நல்லது. நான் என்ற எண்ணத்தை நீக்கினா உண்மையான ஆன்மாவை உணர உதவும். இறை நாமத்தை சொல்லும்போது பற்று, பயம், கவலையின்றி மனதை இறைவனிடம் வைக்க வேண்டும். இறைவனின் திருநாமங்களை தொடர்ந்து உச்சரிப்பதால் மன அலப்பாயாமல் இருக்க உதவும். மனதை ஒருமுகப்படுத்தி அகங்காரத்தை குறைக்கும். கலியுகத்தில் நாம் கடைத்தோறும் ஒரே வழி இறைவனின் நாமத்தை எப்போதும் சொல்லிக்கொண்டே இருப்பதுதான். உங்களுக்கு இந்த ஸ்டோரியும் இந்த கதையும் பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.